இன்று மத்தியானம் ஆய்வு பணிக்கு வந்த இடம் வாகைநேரி, இட்டமொழி டு திசைநூலை ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது ஒரு 2 ஏக்கர் இடம் தான். இதில் இது முருங்கை வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இங்கே 4 போர் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை. இதில் வந்து 50 மீட்டர் லென்த்துக்கு 250 மீட்டர் ஆழத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேன் கொடுத்துருக்கேன். ஆய்வுப்பணிக்கு அழைக்கிற இடம் எல்லாமே தண்ணி இல்லாத இடமா தான் கூப்பிட்டுருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட போர் போட்ட இடங்களுக்கு தான். இது இட்டமொழி தேரி வரும், தேரி மணல் மேலே வரும் கொஞ்சம். இது வாகைநேரி பகுதி. இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் 50 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஊற்று இருக்குது. கீழே ஆழத்தில் எதுவுமே இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனு, 50 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதுலேயே 2 போர் கிடக்கு. இதில் எத்தனை அடி ஆழம் போர் போட்டு மூட்டியிருக்கு தெரியல.
இது தெரியல, 200 இருக்கும்.
அது நீங்கள் போட்டது 400 அடி போட்டு, 400 அடி போர் போட்டு 200 அடி வரைக்கும் சிதைவு.
அது 400.
ஈரம் வந்துச்சோ?
ஈரமண் வந்துச்சு.
வேறு புகை போகலை.
இப்போ 140லேருந்து ஈரமண், அதுலேருந்து 200 வரைக்கும் ஈரமண் தான்.
ஆ சரி, புகை வந்துச்சு.
அதுக்கு மேலே போக வந்து கருங்கல் வந்து
1 2 3 4 5 போர் கிடக்கு. அப்போ மொத்தம் 5 போர் கிடக்கு இந்த ஏரியாவில்.
பழைய போரோட சேர்த்து 5 இடம். அதுக்கப்புறம் அவங்க வேறு போட்டிருக்காங்களான்னு தெரியல.
சரி, இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் 36வது மீட்டரில். அதில் 2 இடத்துல பாறை வெடிப்பு கிடக்கு. மூணாவது ஸ்கேனில் 2 இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். 21.50 6 மீட்டரில்.
அவன் எரிஞ்சு எரிஞ்சு அவ்வளோ
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அவரும் எரிஞ்சு எரிஞ்சு கிடக்கு. ஒரு ஸ்கேன் வாங்கணும்.